குப்பைகளை அப்புறப்படுத்த முடியாமல் தவித்து வரும் கோவை மக்கள் பத்து மணிக்கு மேல் சேகரிக்க வரும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள். கோவை மாநகராட்சி நூறு வார்டுகள் உள்ளன. இதில் நாள்தோறும் டன் கணக்கில் குப்பைகள் குவிந்து வருகின்றன. மேலும் மாநகரில் திறந்த வெளியில் குப்பை கொட்டப்பட்டு வந்தது. அதனை தடுக்கும் விதமாக தரம் பிரிக்கப்பட்டு குப்பைகளுக்கு தீர்வு காண மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வீதிகளில் சாலையோரங்களில் குப்பை வீசும் நபர்கள் மீது அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்து வரும் மாநகராட்சி அதிகாரிகள் பல்வேறு பகுதிகளில் அதிகாலை முதலே குப்பைகளை சேகரித்து செல்கின்றனர். ஆனால் ஒரு சில பகுதிகளில் உரிய நேரத்தில் சேகரிக்கப்படுவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் சிவானந்த காலனி, ரத்தினபுரி, பொங்கியம்மாள் வீதி பகுதியில் கடந்த சில தினங்களாக குப்பைகளை சேகரிக்க தூய்மை பணியாளர்கள் பத்து மணிக்கு மேல் வருவதால் அப்பகுதியில் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் குப்பைகளை அப்புறப்படுத்த முடியாமல் தவித்து வருகின்றனர். இதுகுறித்து துப்புரவு பணியாளரிடம் கேள்வி எழுப்பிய போது தாங்கள் பல்வேறு தெருக்களுக்கு சென்று சேகரித்து வருவதால் பத்து மணிக்கு மேல்தான் வர முடியும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பகுதி பொதுமக்கள் கூறும்போது, நாங்கள் காலை ஒன்பது மணிக்கு வேலைக்கு செல்ல வேண்டியுள்ளதால் பத்து மணிக்கு மேல் வரும் தூய்மை பணியாளர்களிடம் வீட்டில் சேர்க்கும் குப்பைகளை அப்புறப்படுத்த முடியவில்லை. தெருக்களில் வீசி சென்றால் அபராதம் விதிக்கின்றனர். எனவே இதனை கருத்தில் கொண்டு தூய்மை பணியாளர்கள் முதல் நாள் ஒரு வீதிக்கு ஆறு மணிக்கு சென்றால் மறுநாள் மற்றொரு வீதிக்கு ஆறு மணிக்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து வீதிகளிலும் குப்பைகளை சேகரித்து முழுமையாக அப்புறப்படுத்த முடியும் என்றனர். கோவை மாநகராட்சி அதிகாரிகள் இதற்கு உரிய தீர்வு கண்டால் மட்டுமே பொதுமக்களின் அவல நிலையை போக்க முடியும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ஏன் தம்பி எடுக்கிறீங்க?
ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தால் நல்லா வசதியாக இருக்கும்ல பொதுமக்களுக்கு. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்ல. பத்து மணிக்கே வந்துட்டீங்க.
அந்த ஏரியா முடிச்சுட்டு தான் வர முடியுங்க.
ஆ, அதுதான் அதுதான்.
ஆ, காலையில இந்த நேரத்தில் வந்தால் யாரும் குப்பை போட மாட்டாங்க.